ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே.
அன்றும் இன்றும் என்றும் குரு காட்டிய பாதையில் குருவின் ஆசிகளுடன் குருவின் மலர் பொற்பாதங்கள் போற்றி வணங்கும் உண்மையான சீடன் குருவே சரணம்.
மாந்திரீக மர்மங்கள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆகர்ஷ்ண காளி வசிய மந்திரம். அதாவது சகலவிதமான அனைத்து நலன்களையும் வளங்களையும் காளி தேவியும் ஆகர்ஷணம் செய்வது, நம் பக்கம் ஆகர்ஷணம் செய்வது எப்படி, வசீகர காளின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? நம் பக்கம் ஈர்ப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றியும், மற்றும் இந்த பனிக்காலத்தில் ஏற்படக்கூடிய இருமல், உணவு குழாயில் இருக்கக்கூடிய புண்கள் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ முறையும் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நமது காணொலியை புதிதாக பார்க்கக்கூடிய அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்திடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் அடுத்தடுத்த காணொலிகள் போகிறக்கு ஒரு உத்வேகமாக இருக்குன்னு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோடி நன்றிகளை சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான விஷயங்களை தவற இருக்க வாய்ப்புகள் அதிகம், அதனால் ஸ்கிப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சின்ன வேண்டுகோளோட நாம் இப்போ இந்த காணொலிகளை போகலாம். இப்போது சிவாஸ்திரம் நம்ம தயார் செஞ்சு நிறைய எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. அவங்க வாங்கி எல்லோரும் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. வாங்கின அனைவரும் நம்ம ஒரு கமெண்ட் பண்ணி மற்றவங்க ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேட்டுக்கிறேன். வாங்கின எல்லோரும் ஒரு சின்ன கமெண்ட்ஸ் மட்டும் போட்டுருங்க, சரிங்களா? அதே போல் நமது காணொலியை நீங்கள் அதிகமாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறீங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு சொல்லி நீங்கள் எதில் ஷேர் பண்ணாலும் அது நீங்கள் ஷேர் பண்ணது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான தாய்த்து மற்றும் நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு வசீகர மை இதெல்லாம் வந்து தொடர்ந்து நம்ம ஒரு பரிசு பொருளாக கொடுத்துட்டு வர்றோம். கண்டிப்பாக நீங்கள் அதிகமாக நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதே போல் நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்கள தேர்வு பண்ணி நம்ம வசீகர மை கொடுப்போம், சரிங்களா? இதை வந்து தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அதுக்கும் வந்து இந்த தடவை நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் நம்ம ஏற்கனவே நம்ம போன காணொலியில் அறிவிச்சிருக்கோம். அறிவிச்சது போல் எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு, சரிங்களா? தொடர்ந்து நிறைய பேர் நிறைய பரிசு பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசைகள், சரிங்களா? சரி, நாம் இப்போ இந்த காணொலிகள் போகலாமா? அதாவது இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது வயிற்று புண்ணு இருக்குதுங்க, ரொம்ப நாளாக வயிற்று புண்ணு இருக்குது, நெஞ்செல்லாம் ஒரே எரிச்சலாகுது, சாப்பிட்டா நெஞ்செரிச்சல் உண்டாகுது, பித்தம் இருக்குது, அப்புறம் ரெண்டாவது லைட்டாக தலை சுற்றுற மாதிரியே இருந்துட்டு இருக்குது, ஒரு கிறுகிறுப்பாக இருக்குது, தொண்டையிலேருந்து எல்லாம் ஒரே புண்ணாக இருக்குது, வறட்டு இருமல் அதிகமாக வருது, மலும் சளியோட இருமல் இருக்குது, சளி பிரச்சனை போன்ற அனைத்து விதமான நோய்களுக்கும் ஒரு அற்புதமான மருந்து தான் நம்ம இதில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு நம்ம என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் குறிச்சிக்குங்க. ஏலக்காய் வந்து 50 கிராம் எடுத்துக்கோங்க, சீரகம் 50 கிராம், அதிமதுரம் 50 கிராம். ஸோ அதாவது நாட்டு மருந்து கடையில் சொல்லி கேளுங்க, சுத்தமான சந்தனம் மருந்துக்கு வேணும்னு சொல்லுங்கள். சரிங்களா? அப்போ தான் வந்து சுத்தமான சந்தனம் எடுத்து கொடுப்பாங்க. அது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். சுத்தமான சந்தனம் 50 கிராம் எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி 200 கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் காவிக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் ரொம்ப பொடியாக இல்லாமல் கல்லாக பார்த்து வாங்கிக்கிங்க. அது ஒரு 200 கிராம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, காவிக்கல்லை மட்டும் நம்ம இளநீ வாங்கி இளநீ தண்ணியில் ஒரு 3 நாளைக்கு ஊற வச்சு அப்புறம் எடுத்து நல்லா காய வச்சு அதை பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து சுத்தி, காவிக்கல்லுக்கு மட்டும் சுத்தி பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய், சீரகம், அதிமதுரம், ஜவ்வரிசி எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து ஆற வச்சு எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்குங்க. சரிங்களா? நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்குங்க. கடைசியில் காவிக்கல்லை பொடி பண்ணி இது கூட போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி சலிச்சு எடுங்க. சரிங்களா? ரொம்ப அந்த திப்பி திப்பியாவெலாம் இருக்கக்கூடாது. நல்லா எந்த அளவுக்கு இது துகள் துகளாக நல்லா பொடிசாக நல்லா மாவு மாதிரி வருதோ அந்தளவுக்கு அதிகப்படியாக நல்ல வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் அரைப்பு வந்து ரொம்ப முக்கியம். அரைச்சி நல்லா பவுட்ராக்கி எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இது தேவைப்படுறப்ப நம்ம எடுத்துக்கணும். எப்படி எடுக்கணும் அப்படின்னா, திரிகடி இந்த 3 விரலில் பிடிச்சி எடுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு. இல்லை அப்படின்னா ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, இல்லை முக்கால் ஸ்பூன் அளவுக்கு. சின்ன குழந்தைகளுக்குலாம் கொடுக்குறோம்னா ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் கொடுத்தா போதும். பெரியவங்க எடுக்கிற அப்படின்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இது வந்து ஒன்று சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுக்கணும். காலையாகட்டும் மாலையாகட்டும் சாப்பாட்டுக்கு முன்னாடி இந்த மருந்தை நம்ம எடுத்துக்கணும். இது கூட வந்து நம்ம என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னா, இந்த நெஞ்செரிச்சல் வயிற்று புண்ணெல்லாம் இருக்கிறவங்க வந்து தேங்காய் பாலில், அதாவது தேங்காயை வந்து உடச்சி அப்படியே திருவி அரைச்சி அப்படியே பால் எடுக்கிறது. சரிங்களா? தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து ஒரு சிலர் நினச்சிக்குவாங்க, இந்த கடையில் தேங்காய் பால்னு சொல்லி சூடாக கொடுப்பாங்க பார்த்திங்களா, இனிப்பெல்லாம் கலந்து பருத்தி பால்லாம் கலந்து, அதுன்னு நினச்சக்கூடாது. தேங்காயை ஆட்டி எடுத்து தேங்காய் பாலில் இந்த மருந்தை கலந்து நம்ம சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா வந்து வெண்ணெயில் கலந்து சாப்பிட்லாம், நெய்யில் கலந்து சாப்பிட்லாம், தேனில் கலந்து சாப்பிட்லாம். சரிங்களா? இதெல்லாம் கூட சேர்ந்து கலந்து சாப்பிட வேண்டிய இதில் இந்த மருந்தை கலந்து உணவுக்கு முன்னால் நம்ம சாப்பிட்டு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெஞ்செரிச்சல் குணமாகும், வயிற்றுப்புண் குணமாகும், வாய்ப்புண் குணமாகும், குடலில் இருக்கக்கூடிய புண்களெல்லாம் குணமாகும், வறட்டு இருமல் குணமாகும், சளியுடன் கூடிய இருமல் எல்லாமே குணமாகும். மிக அற்புதமான மருந்து. கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒரு மருந்து. ஏன்னா அல்சர் பிரச்சனை அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35-40 வயசுக்கு மேலேயே அதிகமாகிடுது எல்லாத்துக்குமே.
என்ன அப்படின்னா நேரம் காலம் தவறி சாப்பிட்றது, நம்ம டயத்துக்கு சாப்பிட முடியறதில்ல, வேலைகள் அதிகமாக இருக்கும், வெளியில் போகிற இடத்துல எல்லாம் நம்ம சாப்பிட்டுக்குவோம். டயத்துக்கு சாப்பிட முடியாத நேரத்தில் பசிச்ச நேரத்தில் ஏதோ ஒரு பக்கம் நம்ம சாப்பிடுவோம். அங்கே இருக்கக்கூடிய உணவுகள் சரியாக வந்து நம்மளுக்கு செட் ஆகாது. இது போல் பல காரணங்கள்னால நெஞ்செரிச்சல், வயிற்று புண்ணு, அலர்ஜி, கேஸ் ட்ரபிள் இதெல்லாம் வரும். அது எல்லாத்துக்கும் இந்த மருந்து மிக அற்புதமான மருந்து. கண்டிப்பாக பயன்படுத்துங்க, நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த மருந்துகளை நீங்கள் வந்து நம்ம நிறைய பதிவு போடுறோம், நல்லா இப்போ நிறைய பேர் பார்க்குறீங்க. இதை பயன்படுத்தி எனக்கு இதெல்லாம் நல்லா நடந்திருக்கு அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கமெண்ட் பண்ணுறவங்களையும் தேர்ந்தெடுப்போம், சரிங்களா? அதனால் வந்து நல்ல கமெண்ட்ஸை உண்மையை மட்டும் சொல்லுங்கள். இதுக்காக வந்து பொய் சொல்லியெல்லாம் நீங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டாம், சரிங்களா? நன்றி. அதே போல் நம்ம இப்போ அடுத்து நம்ம ஆகர்ஷ்ண கலை என்று சொல்லக்கூடிய வசிய கலையினுடைய மந்திரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம், சரிங்களா? இப்போ காளிகளை பல வகையான தெய்வங்கள், காளி தேவிகள், கோடான கோடி காளி தேவிகள் இருக்காங்க. இப்போ காளி உபாசனை, காளி வழிபாடு அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா, அது காளியை வழிபாடு பண்ணணும் அப்படின்னாவே உண்மையாகவே போன ஜென்மத்தினுடைய புண்ணியங்கள் இருந்தால் மட்டுமே காளி தேவியை வழிபட முடியும். ஏன்னா காளி அப்படிங்கிறவ வந்து காலத்தை குறிக்கக்கூடியவள், அழிவை குறிக்கக்கூடியவள். அழிவு அப்படின்னா வந்து நம்ம தப்பான ஒரு இதுக்கு போயிடக்கூடாது. அழிவு அப்படிங்கிறது நம்மகிட்ட இருக்கக்கூடிய தீயதை அழிக்கக்கூடியவள். கலியுகத்தின் பிரதான தெய்வம் என்ன அப்படின்னா காளி தான், சரிங்களா? கலியுகத்தின் பிரதான தெய்வம் காளி. நம்மகிட்ட இருக்கக்கூடிய தீமைகளை, நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை, கெட்ட எண்ணங்களை, தீய சக்திகளை அழிக்கக்கூடியவள் காளி. அதனால் அந்த காளி தேவியை தஞ்சம் அடைகிறவங்க, காளி தேவி வழிபாடு பண்ணுறவங்க, காளி உபாசனை பண்ணுறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலியுகத்தில் மிக சிறப்பான, பாதுகாப்பான, ஆரோக்கியமான அனைத்து செல்வங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை, சரிங்களா? அதனால் காளி வழிபாடு பண்ணுறது வந்து உண்மையாமே அவளுடைய அருள் இருந்தால் மட்டுமே, போன ஜென்மத்து புண்ணியம் இருந்தால் மட்டுமே காளி தேவி வழிபாடு பண்ண முடியும். அதாவது வழிபாடுங்கிறது கோயிலில் போய் நம்ம சும்மா சாமி கும்பிட்டு வர்றது கிடையாது. தொடர்ந்து அவளை கும்பிட்டு நீயே எனக்கு தோணும் அப்படின்னு சொல்லி உபாசனை இருந்து அவளே வேணும் வேணும் வேணும்னு நம்ம இஷ்ட தெய்வமாக வேண்டுறோம் பார்த்தீங்களா? அதை தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன், சரிங்களா? இப்படி இந்த காளி தேவி வழிபாடு மிக முக்கியமாக ஒன்றாக கருதப்படுகிறது. இப்போ அதர்வண நான்கு வேதங்கள், அதர்வண வேதத்தினுடைய சாராம்சமே வந்து பார்த்திங்கன்னா மூல தெய்வமே காளி தேவி தான், சரியா? அப்படிப்பட்ட காளி தேவியை பற்றி, அந்த தேவியை வணங்கி நம்மளுக்கு வேண்டப்பட்ட செல்வங்களை நம்ம அடைவது எப்படி அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த பூஜை கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் தான் ஆரம்பிக்கணும். அமாவாசை தினத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வீட்டை வந்து ரொம்ப சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம பூஜை எங்கே ஆரம்பிக்கிறோமோ அதே இடத்துல தான் நம்ம தொடர்ந்து பூஜைகள் பண்ணணும். கண்டிப்பாக 48 நாட்கள் பூஜை பண்ணணும், சரிங்களா? 48 நாட்கள் பூஜை பண்ணோம். அந்த பூஜை அறையை மிக சுத்தமாக பண்ணிவிட்டு, சுத்தம் பண்ணிவிட்டு அந்த பூஜை அறையில் கீழே வந்து சாணம் போட்டு மெழுகி மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டு ஒரு அழகான கோலம் போட்டு அந்த கோலத்தில் வந்து காளி தேவியை நம்ம உட்கார வைக்கிறோம். இப்போ நம்ம கலசம் வைக்க வேண்டிய அவசியமெல்லாம் இதுக்கு இருக்காது.
இல்லை நான் கலசம் வச்சு பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக கலசம் வச்சு பூஜை பண்ணலாம். மற்றவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா காளி தேவியினுடைய சின்ன புகைப்படம் இருந்தால் போதும், தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க உக்கரமான தெய்வங்களை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அப்பா வந்து கோபக்காரர் அப்படிங்கிறதுக்காக ஐயோ அப்பா கோபக்காரன் வீட்டில் வச்சுருக்கூடாதுங்கிறதுக்காக வெளியே முடுக்கி விட்டுருவோமா? பண்ண மாட்டோம் இல்லையா? நம்ம அப்பா என்னதான் கோபக்காரர் இருந்தாலும் அவர் நமக்கு அப்பா, ஆனாலும் அவரை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல முடியாது. அதே போல் நம்ம வணங்கக்கூடிய தேவியும் உக்கரமானவள். அந்த உக்கரத்தை எங்கே காட்டுவா அப்படின்னா, நம்ம ஏதாவது தவறு பண்ணுனா நம்ம மேலே உக்கரத்தை காட்டுவா. இல்லை அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வரக்கூடிய தீமைகளையும் எதிரிகள் மீது தான் அவளுடைய உக்கரம் போகும். அவளுடைய அன்பு பாசமெல்லாம் நம்மளுக்கு தான் கிடைக்கும். புரியுதுங்களா? அதனால் இப்படிப்பட்ட உக்ர தெய்வங்களை வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில வழிமுறைகள் விதிமுறைகள் இருக்குது. என்ன அப்படின்னா அந்த பூஜை அறை வந்து தனிப்பட்ட அறையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த பூஜை அறைக்கு நம்ம ஒரு ஸ்க்ரீன் போட்டாவது பூஜை முடிஞ்சது நம்ம மூடி வைக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? எந்த நேரம் உக்ர தெய்வங்கள் வச்சுருக்கக்கூடிய பூஜை அறைகள் திறந்து இருக்கக்கூடாது. இப்போ கோயிலே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு பின்னாடி நட சாத்தனம் அப்படிங்கிற பேரில் கோயிலை சாத்துவாங்க இல்லையா? அதுபோல் பூஜை அறைகள் இப்போ நம்ம பூஜை பண்ணி முடிச்சதுக்கு பின்னாடி 1 மணி நேரம் 2 மணி நேரம் திறந்துருக்கலாம். மீண்டும் வந்து நம்ம பூஜை அறையை சாத்தி வச்சிடணும். தேவைப்படும் பொழுது தான் மீண்டும் வந்து தேவைப்படும் போது அன்று மாலை இப்போ காலையில் சாமி கும்பிட்றோம், ஒரு 2 மணி நேரம் பூஜை அறையை சாத்தி வச்சிடலாம். பூஜைகளெல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி 2 மணி நேரம் சாத்தி வச்சுட்டு மறுபடியும் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுறப்ப மறுபடியும் சுவாமி அறையை திறந்து வச்சு பூஜையெல்லாம் பண்ணி தீபம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு போட்டு நைட்டு ஒரு 8-9 மணிக்கு மீண்டும் சாத்தி வச்சிடணும். அப்படி பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக உக்ர தெய்வங்கள் எதாக இருந்தாலும் வழிபாடு பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து மாடன் வந்து குலதெய்வமாக இருக்கும். அதுக்காக மாடன் வந்து மாடன் எல்லாம் வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாதும்பாங்க. ஆக வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணாமல் இருக்க முடியுமா? அவருடைய குலதெய்வம் அது, அதனால் வழிபாடு பண்ணலாம். பிடாரி ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வமாக இருக்கும், காட்டேரி ஒரு சிலருக்கு குலதெய்வமாக இருக்கும். அவங்களாம் அப்போ என்ன பண்ணுவாங்க, காட்டேரி பிடாரியெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால் இது போன்ற உக்ர தெய்வங்கள் இருக்கக்கூடியவங்க தனிப்பட்ட அறையாக இருக்கணும். இல்லைன்னா அந்த அறைக்கு பூஜை அறைக்கு ஒரு திரை போட்டு வைக்கணும். சரிங்களா? அந்த காளி தேவியினுடைய உருவப்படத்தை அந்த பூஜை நம்ம அந்த கோலம் போட்டதில் வச்சு நம்ம வந்து கிழக்கு திசையை நோக்கி வச்சுட்டு அவங்கள வந்து மேற்கு திசையை நோக்கி வைக்கணும். ஏன்னா வசிய திசை நம்மளுக்கு கிழக்கு, அவங்கள மேற்கு நோக்கி வச்சு நம்ம அவங்கள நோக்கி உட்காந்து நான் அதுக்கு நடுவில் காளி தேவிக்கு படையல் வைக்கணும். அசைவ படையல் வைக்கிறதுக்கு பிரியப்படுறவங்க தாராளமாக அசைவ படையல் வைக்கலாம். அசைவ படையல்லாம் நீங்கள் என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து முட்டை வைக்கலாம், கறி சமைச்சு வைக்கலாம், கருவாடு வைக்கலாம், சாராயம் வைக்கலாம், சுருட்டு வைக்கலாம், கஞ்சா வைக்கலாம். சரிங்களா? இல்லை நான் சைவ படையலாக போகிறேன் அப்படின்னா வெண்பொங்கல், சுண்டல், அவல், பொறி கடலை எது வேணாலும் தாராளமாக வச்சுக்கலாம். முதல் நாள் படையல் என்றைக்குமே சிறப்பாக வைக்கணும். ரொம்ப சிறப்பாக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக வைங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம சக்திக்கு மீறி நான் எல்லாம் பூஜை பண்ணுறேன், ஐயா சொல்லிட்டார் அப்படிங்க, நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறக்காக உடனே நீங்கள் கடன் உடனே எல்லாம் வாங்கி கடனெல்லாம் வாங்கி பூஜை பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ அதை எடுத்து வச்சு முதல் நாள் பூஜை சிறப்பாக பண்ணுங்கள்.
தேங்காய் பழமெல்லாம் உடச்சி வச்சு கண்டிப்பாக பூஜை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கனி ஒன்று அறுத்து சிகப்பு தடி, அதாவது பலி கொடுத்து பூஜையின் இரண்டு அறையிலையும் வச்சுட்டு இப்போ நம்ம உட்காந்துருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு பக்கம் வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சு நம்ம பூஜையை ஆரம்பிச்சுக்கணும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தீபத்துக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது சுத்தமான இழுப்பெண்ணெய் பயன்படுத்தி தான் நம்ம தீபம் போடணும். தீபம் தூபமெல்லாம் போட்டு அந்த அறை வந்து மிக நறுமணம் மிக்கதாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு காளி தேவி நம்ம வந்து இந்த மந்திரம் சொல்லி அழைக்கணும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 1008 உரு கொடுக்கணும். சரிங்களா? ஒரு சிலருக்கு 1008 உரு கொடுக்க முடியாமல் இருக்கும். இது என்ன அப்படின்னா, நீங்கள் இது யாருக்காகவோ நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பூஜை கிடையாது. உங்கள் வாழ்க்கை நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய பூஜை. அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் 1008 சொல்லுங்கள். அப்படி சொல்கிறவங்களுக்கு உடனடியாக பலன், நல்ல பலன்கள் கிடைக்கும். இல்லை என்னால் அவ்வளோ முடியாது அப்படிங்கிறவங்க, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க மட்டும் அந்த எண்ணிக்கையை குறைச்சிக்கலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். சரிங்களா? அதுபோக ஒவ்வொருத்தனுடைய பூர்வ புனர்ஜென்ம பலாபலன்கள், அந்த கர்ம வினைகளை பொறுத்து தேவியின் அருள் மிக சீக்கிரமாக கிடைக்கிறதும் கொஞ்சம் தாமதமாகிறதும் நடக்கும். சரிங்களா? எப்போவுமே நம்ம பண்ணக்கூடிய பூஜையில் நம்ம பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, நம்ம பண்ணக்கூடிய பூஜையில் தேவி வந்து நம்ம முன்னாடி உட்காந்துட்டா, அவள் நம்ம எதுக்கால இருக்கிறா அப்படிங்கிற அந்த ஒரு மரியாதை, அந்த பயம், அந்த பக்தி உணர்வு நம்ம மனசுக்குள்ளே வரணும். ஏன்னா அவளை அழைச்சி தான் நம்ம பூஜை பண்ணுறோம். கண்டிப்பாக நம்ம முன்னாடி உட்கார்ந்துருக்கிறா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அந்த தீபச்சுடரை பார்த்தவாறே நம்ம மந்திரம் ஜெபிக்கணும். அந்த மந்திரம் ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து எங்கெங்கேயோ போகும். எண்ணங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கட்டுப்படாது. அதாவது மனமானது ஒரு நிலையில் நிற்காது, அது எல்லா பக்கம் போகும் வரும். அப்போ வந்து அந்த மனம் எது எப்படிப்பட்ட இடங்களுக்கு போகணும் அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்கலாம். எப்படி நம்ம மனம் இருக்கணும் அப்படின்னா, தேவி அழைக்கிறோம், தேவி வந்து உட்காந்துருக்கா, தேவி இந்த சொரூபத்தில் உட்காந்துருக்கா, இவ்வளவு அழகாக இருக்கிறா, இவ்வளவு ஆங்காரத்தோடு இருக்கிறா, அவளுடைய உடலில் அந்த கபால மாலைகள்லாம் இப்படி அழகாக ஜொலிக்குது, பளிங்கு போல் ஜொலிக்குது, அவளுடைய விரித்த சடை வந்து அப்படியே என்ன சொல்கிறது, கரும் மேகம் போல் அலையாக கிடக்குது, அன்னையினுடைய பற்கள் பவளம் போல் ஜொலிக்குது, அந்த கோரை பற்களை ரெண்டு முன்னாடி தள்ளி இருக்குது, நாக்கு வந்து 2 அடிக்கு மேலே தொங்கிட்டு இருக்குது, கையில் அஷ்ட விதமான ஆயுதங்களை வச்சுட்டு இருக்கிறா, என்னுடைய கஷ்டங்களை யாவையும் தூக்கி போட்டு மிதித்து சம்காரம் பண்ணி என்னுடைய எதிரிகளை யாவையும் அழைச்சி, மகனே உனக்கு இதுக்கு மேலே உனக்கு பாதுகாப்பாக நான் நிற்கிறேன், நீ கவலைப்படாதுன்னு அண்ணன் என் பக்கத்துலேயே நிற்கிறான், எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும், என்னுடைய கடன்கள் தீர்ந்து போகும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் தீர்ந்து போகும், வறுமைகள் தீர்ந்து போகும், என் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து போகும், நான் செய்யக்கூடிய தொழில் பல மடங்கு பெருகும், என் குழந்தைகள் நல்லா படிக்கும், என் மனைவி என் மீது அன்பாக பாசமாக இருப்பா, அவளுக்கு இருக்க எந்த நோய் நொடியும் வராது, நாங்கள்லாம் பாதுகாப்பாக இருப்போம், எனக்கு வேண்டுங்கிற செல்வம் நான் கேட்காமலேயே எனக்கு நிறைய வந்து சேரும், நான் மிகப்பெரிய செல்வந்தனாக வாழ்வேன், நிறைய தான தர்மங்கள் செய்வேன், கோயிலுக்கு நிறைய நன்கொடைகள் செய்வேன். அதுபோல் எண்ணங்கள், நல்ல எண்ணங்களாக நினச்சிக்கிட்டே இந்த மந்திரங்கள் ஜெபிக்கும் பொழுது மந்திரங்கள் எப்பயுமே ஒரு மின்காந்த அலைகளை உருவாக்கும். இந்த மின்காந்த அலைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மின்காந்த அலைகளுடைய இணைஞ்சு இந்த பஞ்சபூத சக்தியை நம்ம நினைக்கிற காரியத்தை சீக்கிரமாக நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து விடும். அப்படி இந்த மந்திரம் இந்த போல் நல்ல எண்ணங்களை நினச்சிக்கிட்டே நீங்கள் காளி தேவியினுடைய மந்திரங்கள் ஜெபிக்கும் பொழுது அனைத்து விதமான நலங்களும் உடனடியாக வந்து சேரும். சரிங்களா? ஒரு சிலர் வந்து மந்திரங்கள் ஜெபிப்பாங்க, மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் மனசு வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கேயோ தேவையில்லாத இடங்களுக்கெல்லாம் போகும். கடன்காரன் நாளைக்கு வந்துடுவானே, அவனுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும், அவன் நம்ம கையில் வேறு காசு இல்லை, அவன் வந்து நம்மளை 4 பேருக்கு முன்னாடி திட்டிடுவானோ செஞ்சிருவானோன்னு நினச்சி நீங்கள் பயந்துகிட்டே மந்திரம் சொல்லும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் பூஜை பண்ணும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் எப்பவுமே நல்ல விஷயங்களை பற்றியே நினச்சிட்டு இருக்கணும். அப்போ அந்த நல்ல விஷயங்கள் உடனே நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் இந்த மாந்திரீகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சூட்சமமான அற்புதமான ஒரு விஷயம் இதுதான். அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கணும். அப்போ அந்த பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டே இந்த மந்திரங்கள் ஜெபிக்க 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 அன்னையின் நாளில் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரிங்களா? இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஹரி ஓம் அங் நங் மங் சிங் வங் ஓம் காளி வாவா ரீங்காளி வாவா சர்வலோக வசீகரி ஆகாய புவன பாதாளமும் உன் வசமானது போல என் வசமாய் நிற்க ஸ்வாகா. ஹரி ஓம் மங் நங் மங் சிங் வங் ஓம் காளி வாவா ரீங்காளி வாவா சர்வலோக வசீகரி ஆகாய புவன பாதாளமும் முன் வசமானது போல என் வசமாய் நிற்க சுவாகா. இது போல் அந்த மந்திரத்தை ஏற்ற இறக்கத்தோட சரியான முறையில் அன்னை நம்ம முன்னாடி உட்காந்துருக்கிறா. அவளை நோக்கி இந்த மந்திரங்கள் நம்ம ஜெபிக்கிறோம். அவள் நம்மளை பார்க்குறா, புன்முறுவல் புரியிறா, அருள் புரியிறா, ஆசீர்வாதம் பண்ணுறா. அவளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக எனக்கு கிடச்சிருக்கு. என் முன்னாடியே உட்காந்து என்னை பார்த்து சிரிக்கிறா, நான் வச்சு படையில் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டா, சந்தோஷமாக சாப்பிட்றா அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை ஜெபிங்க. சத்தியமாக சொல்கிறேன், சத்தியம். இது நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விலகி சகல செல்வங்களும் செல்வாக்கும் சகல அவங்கள பார்க்குற எல்லாருமே உங்களுக்கு வசீகரம் ஆயிடுவாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தலைதெறிக்க ஓடி போயிடும். மிக அற்புதமான மந்திரம், அற்புதமான சக்திகளை கொண்டது இது. அன்னையே நேரடியாக வரக்கூடிய ஒரு உங்கள் பூஜையில் வந்து அவங்க அப்படியே சாட்சாத் உட்காந்துக்குவாங்க முன்னாடியே. இந்த பூஜையை மிக சிறப்பாக கடும் பக்தியுடனும் கடுமையான விரதங்களுடனும் நீங்கள் செய்யணும். கடுமையான விரதங்கள் அப்படிங்கிறப்போ ஆண் பெண் சேர்க்கையெல்லாம் கூடாது. அசைவம், நீங்கள் அசைவ படையல் வச்சிங்க அப்படின்னா அசைவம் சாப்பிடலாம். நீங்கள் சைவ படையல் வச்சிங்கன்னா அசைவம் சாப்பிடக்கூடாது. இல்லைங்க, எனக்கு இப்போ தான் கல்யாணம் முடிச்சிருக்கு, என்னால் வந்து கணவன் மனைவி சேர்க்கை இல்லாமல் இந்த இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க குறைந்தது ஒரு 11 நாளைக்காவது கணவன் மனைவி கூடல் இல்லாமல் பூஜைகள் பண்ணிவிட்டு 11 நாளைக்கு பின்னாடி நீங்கள் கூடல் வச்சுக்கலாம், அதாவது உடல் உறவு வச்சுக்கலாம். அதே போல் அசைவம் சாப்பிட்றதும் வந்து பார்த்திங்கன்னா 11 நாளைக்காவது தள்ளி வச்சுக்கணும். 11 நாளைக்கு மேலே நீங்கள் அசைவம் சாப்பிட்டு பூஜைக்கு போகும்பொழுது சுத்தபத்தமாக போய்க்கணும். எப்போயுமே பூஜைக்கு போகிறப்ப ரொம்ப சுத்தபத்தமாக குளிச்சுட்டு போய்க்கணும். சரிங்களா? ஐயா, இந்த பூஜைகளை பெண்கள் எடுத்து பண்ணலாமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. தாராளமாக பெண்கள் எடுத்து பண்ணலாம். பெண்கள் வந்து என்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்தவரை ஆண்களை விட ஒரு படி மேலே தான் பெண்கள். பெண்கள் தான் சக்தி. பெண்கள்கிட்ட தான் சக்தியே கிடைக்குது. இதை சொல்கிறது நிறைய பேருக்கு என் மேலே கோபம் வரும், அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. உண்மையை சொல்கிறேன் நான். பெண்கள் தான் சக்தியே, பெண்கள் தான் சிருஷ்டியின் மூலாதாரமே. அவையில் பெண்கள் இல்லை அப்படின்னா ஆண்கள் நிச்சயமாக கிடையாது. அதனால் தாராளமாக பெண்கள் இந்த பூஜைகளை எடுத்து பண்ணலாம். சரிங்களா? இந்த பூஜைகளை தொடர்ந்து 48 நாள் பண்ணுங்கள். இந்த 48 நாளில் தேவியினுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும், தேவியினுடைய காட்சியும் கிடைக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். தேவியினுடைய காட்சியும் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அது நீங்கள் இருக்கக்கூடிய விரதங்களை பொறுத்து, உங்களுடைய மனநிலையை பொறுத்து, நீங்கள் அந்த பூஜையில் இருக்கக்கூடிய உறுதித்தன்மையை பொறுத்து அதனுடைய காட்சியினுடைய வேறுபாடுகள் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜையை ஆரம்பிக்கும் பொழுது 10 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி ஆரம்பிங்க. இந்த பூஜை முடியும் 48 நாள் முடியுது அப்படின்னா 48வது நாள் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி தேவிகிட்ட உங்களுக்கு வேணுங்கிற வரங்களையெல்லாம் கேட்டுட்டு, எனக்கு இந்த வரங்களெல்லாம் வேணும், எனக்கு பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு பூஜையை முடிச்சுக்குங்க. முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மறுநாள் ஒரு 10 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இதை அப்படியே விட்டுறலாமா அப்படின்னா கண்டிப்பாக விடக்கூடாது. இந்த மந்திரங்களை அதுக்கு பின்னாடி தொடர்ந்து நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டே தான் வரணும். ஒரு நாளைக்கு ஒரு காலையில் நேரமாக எழுந்திரிங்க, ஒரு மீறி போனால் ஒரு 108 தடவை கூட சொல்லலாம். மந்திரம் சின்ன மந்திரம் தான். அழகாக காலையில் எப்போயுமே ஒரு 5 மணிக்கு, ஒரு 6 மணிக்கு எழுந்திரிங்கன்னா ஒரு 5:30 மணிக்கு எழுந்திரிங்க. எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போய் அம்மாவை நினச்சி ஒரு அரை மணி நேரம் பூஜை அறையில் நின்று ஒரு அரை மணி நேரமாவது இந்த 1008 மந்திரத்தை உரு கொடுத்துட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் போய் பாருங்கள், போகிற காரியம் எல்லாம் வெற்றிகரமாக அமையும். புரியுதுங்களா? உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் தலைக்கு வந்து தலைப்பைய கூட போச்சு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அதுபோல் மிகப்பெரிய பிரச்சனையும் மிக சிறியதாக மாற்றி உங்களுக்கு கொடுத்துருவா. சின்ன சந்தோஷம் வருது அப்படின்னா மிகப்பெரிய சந்தோஷமாக மாற்றி உங்களுக்கு கொடுப்பா. அன்னையோட அரவணைப்பில், அவளுடைய பாதுகாப்பில் நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் வம்சமும் இருக்கும். சரிங்களா? அதனால் உங்களுக்காக பண்ணக்கூடிய பூஜையில் கொஞ்சம் நீங்கள் ரிஸ்க் எடுத்து கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் எப்போவுமே மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்களும் அதுக்காக கொஞ்சம் என்ன சொல்கிறது, முயற்சிகள் செஞ்சு தான் ஆகணும். சரிங்களா? அடுத்த ஒரு சிறந்த காணொலியில் நம்ம மீண்டும் பார்ப்போம். அனைவரும் சகல செல்வமும் செல்வாக்கும் பெற்று நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் ஆரோக்கியமாக அனைத்து விதமான நலங்களும் வளங்களும் பெற்று வாழ வேண்டும் என்ற அன்னை ஸ்ரீ மகாபத்ரகாளி பிரத்யங்கிராதேவியை வேண்டிக் கொண்டு அடுத்த ஒரு சிறந்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.